ஒன்னு யோசிச்சு பாருங்க, அம்மா நமக்கு செஞ்ச எல்லா நல்லதும் நமக்கு நல்ல ஞாபகம் இருக்கும். ஏன் தெரியுமா? அதை சொல்லி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. உனக்கு 2 வயசுல வயித்தால போகும்போது அத்தனை டாக்டர்கிட்ட அலைஞ்சேன், 5 வயசுல உனக்கு பேச்சு வராத போது இத்தனை கோயிலுக்கு அலைஞ்சேன், சொல்லி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதனால அம்மா செஞ்ச நல்லது எல்லாம் நமக்கு நினைவுல இருக்கும். அப்பா செஞ்ச நல்லது ஒண்ணு கூட நினைவுல இருக்காது. ஏன் தெரியுமா? ஒருபோதும் தான் தன் பிள்ளைக்கு செய்ததை சொல்லி காட்டாத சொக்க தங்க சார் எங்களுடைய அப்பா. அப்பானா வெறும் வார்த்தையா? அப்பானா வலிமை, அப்பானா நம்பிக்கை, அப்பானா வாழ்க்கைங்க. அப்பா இருக்கும் போது மட்டும் இல்லைங்க, இல்லாத போதும் நம்மை வழி நடத்துகிறவர் தாங்க அப்பா. நா. முத்துக்குமார் அழகா ஒரு கவிதையில சொல்லியிருப்பாரு, அப்பாவின் சாயலில் இருக்கிற ஒரு பெட்டி கடைக்காரரிடம் சிகரெட்டு வாங்கும் போதெல்லாம் என் விரல்கள் நடுங்குகின்றன என்று எழுதினார் என்றால், அப்பா சாயல்ல ஒருத்தர் இருந்தா கூட அவன் நமக்கு வழிகாட்டியா இருப்பான் சார். அதான் பெரிய விஷயம். அம்மாவுடைய அன்பை உணரணும்னா வைங்களேன், அம்மா ஊர்ல